வணக்கம் நேயர்களே, A Q S E Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நாமக்கல் பருத்தி ஏலம். நாமக்கல் மாவட்டத்தில் உள்ள நாமக்கல் வேளாண்மை உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு விற்பனை சங்கத்தில் ஒன்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு செவ்வாய்க்கிழமை நடந்த பருத்தி கொள்முதல் ஏலத்தில் மூணாயிரம் மூட்டைகள் பருத்தி ஒரு கோடியே ஐந்து லட்சம் ரூபாய்க்கு விற்பனையானது. ஆர்சிஹெச் ரக பருத்தி தரத்திற்கேற்ப ஒரு கிலோ குறைந்தபட்சம் தொண்ணூற்றி மூணு ரூபாய் பதினோரு காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ நூற்றி பதிமூணு ரூபாய் எழுபத்தைந்து காசுகள் வரை ஏல முறையில் கொள்முதல் செய்யப்பட்டது. சுரபி ரக பருத்தி தரத்திற்கேற்ப ஒரு கிலோ குறைந்தபட்சம் நூற்றி ஆறு ரூபாய் தொண்ணூத்தொன்பது காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ நூற்றி பத்தொன்பது ரூபாய் பதினைந்து காசுகள் வரை ஏல முறையில் கொள்முதல் செய்யப்பட்டது. கொட்டு ரக பருத்தி தரத்திற்கேற்ப ஒரு கிலோ குறைந்தபட்சம் முப்பத்தி நான்கு ரூபாய் தொண்ணூத்தொன்பது காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ தொண்ணூத்தைந்து ரூபாய் தொண்ணூற்றி ஒன்பது காசுகள் வரை ஏலத்தில் கொள்முதல் செய்யப்பட்டது. இந்த தகவலை அனைத்து பருத்தி சாகுபடியாளர்களுக்கும் பருத்தி கொள்முதல் வியாபாரிகளுக்கும் பகிரவும். நன்றி, வணக்கம்.